நெக்ஸ்ட் இயர் வந்து எங்க வீட்டுக்கு ஒரு பேபி வர போறாங்க.
என்னோட குட்டிக்கு இது first Christmas.
Oh super, congratulations.
சண்டை வராம எல்லாம் இருக்கான்னு சொல்ல முடியாது. சண்டை வந்தாதான் லவ் எல்லாமே இந்த மாதிரி தான்.
Special Christmas actually.
இப்போ கூட நான் வந்து நல்லவன் கிடையாது. இதுக்கப்புறம் அவருக்கோசம் நான் இருக்கணும்.
கிறிஸ்மஸ்னாலே கேக், கிறிஸ்மஸ்னாலே ஒரு பியூட்டிஃபுல் செலிப்ரேஷன்.
இந்த வருஷம் ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்கிறதுக்கு என்ன?
அது வாய்ப்பு இல்ல ராஜா, அழகான பொண்ணு இந்த சர்ச்சி தான் வரும்னு கேள்விப்பட்டேன்.
வாய்ப்பே இல்ல.
கமிட்டடா சிங்கிளா?
ரெண்டு மூணு வச்சிருக்கேன். இல்ல கமிட்டட், சிங்கிள் தான்.
நான் ஹிந்து ஆக்சுவலி, பட் எனக்கு சர்ச் போக ரொம்ப பிடிக்கும். Yeah, I'm single.
Okay, not about earnings or something.
Earnings we both can earn, but loyalty is very rare. Don't make a girl cry.
Merry Christmas to you all.
Happy Christmas.
Happy Christmas. Happy New Year.
Happy Christmas. Happy Christmas.
Merry Christmas. Happy Christmas. New Year தானே?
நியூ இயர் தான் ரெசல்யூஷனா? இன்னும் 5 நாள் தானே இருக்கு.
எப்படியோ கண்டினியூ பண்ண மாட்டோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் இயர் வந்து எங்க வீட்டுக்கு ஒரு பேபி வர போறாங்க.
ஓ சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ். எத்தனாவது month?
Fifth month start.
Fifth month, super. Husband and ஒய்ஃப்குள்ள ஏதாவது ரெசல்யூஷன் சண்டை வராம இருக்கிறதுக்கு?
சண்டை வராம எல்லாம் இருக்கான்னு சொல்ல முடியாது.
ஓகே.
சண்டை வந்தாதான் லவ், அண்டர்ஸ்டாண்ட் எல்லாமே.
ஓகே.
எல்லாமே இந்த மாதிரி தான்.
என்னோட குட்டிக்கு இது first Christmas, special Christmas actually.
Name?
Nivan. Nivan.
2025 உங்களால மறக்க முடியாத கிறிஸ்மஸ்.
ஆமா.
ஓகே.
நோ ரெசல்யூஷன்ஸ். ஏதாவது எடுத்தா கூட ஏதாவது செய்ய மாட்டோம் 100%. சோ ஜென்யூனா இருக்கிறது பெஸ்ட். ஏதாவது எந்த ரெசல்யூஷன்ஸ் இல்ல.
எங்க இருந்து வரீங்க மேடம்?
ஆக்சுவலி நேபாள். ஆனா இங்க வந்து வலசரக்கம்.
தமிழ் நல்லா பேசுறீங்களே, இவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் ரீசனா?
அப்படி இல்ல.
இந்த சர்ச் உங்களை யாரு சூஸ் பண்ணதுக்கான reason?
No plan, we were normal. நான் ஹிந்து ஆக்சுவலி, பட் எனக்கு சர்ச் போக ரொம்ப பிடிக்கும்.
நீங்க சிங்கிளா கமிட்டடா?
Yeah, I'm single.
Okay fine. லவ்னு எதை ஃபீல் பண்றீங்க?
கிறிஸ்மஸ்க்கும் லவ்க்கும் I don't see the connection. Love is all about understanding each other and sharing the feelings without any expectation. அது தமிழ்ல
கிறிஸ்மஸ்க்கு நீங்க ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்களா இல்ல நியூ இயர்க்கு எடுக்க போறீங்களா? ஏன்னா இன்னும் 5 டேஸ் இருக்கு.
எடுப்போம், அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். அதனால நான் எடுக்க மாட்டேன்.
ஒரு நல்ல பையனுக்கு என்ன குவாலிட்டிஸ் வேணும்?
Loyalty.
Not about earnings or something.
Earnings we both can earn, but loyalty is very rare.
Loyalty in the sense எதை மீன் பண்றீங்க?
Don't cheat, don't, you can have friends, don't have affairs, don't lie, don't make a girl cry.
Loyalty யார் ரொம்ப அதிகம், மேலா ஃபீமேலா?
இப்போ வந்து everyone, not girl not boy அப்படி சொல்ல முடியாது. கேர்ள்ஸும் பொய் சொல்றாங்க, பாய்ஸும் ஏமாத்துறாங்க. Enjoy your life. Like I think நிறைய பேர் வந்து நாளைக்கு என்ன நடக்க போகுது, யாரோ ஏதாச்சும் எதுவும் சொல்லிட்டாங்க, அதுவே திங்க் பண்ணிட்டு அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு அவங்க ஹாப்பியாவே இல்லை. ஸோ அதெல்லாம் திங்க் பண்ணாம யார் வேணாலும் நிறைய பேர் சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் திங்க் பண்ணாம நல்லது திங்க் பண்ணிட்டு we should be happy.
இந்த சர்ச் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னால கட்டப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
120.
நீங்க?
145.
143.
129.
இல்ல, 129 தான் இருக்கும் நினைக்கிறேன்.
129 கரெக்ட். நீங்க சொன்ன ஆன்சர் 129. எப்படி சொல்றீங்க 129?
ஏன்னா இது வந்து காலகட்டமா இருக்கிறது இது.
ஓகே.
சரிங்களா? அதனால வந்து நாங்க சொல்றோம்.
ஓகே, நீங்க சொன்ன ஆன்சர் கரெக்ட்.
அதான்.
129 வருஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம 130வது வருஷத்துல இந்த சர்ச் வந்து அடி எடுத்து வைக்குது. ஓகேங்களா?
படிப்புக்காக நம்ம கஷ்டப்படணும். நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலியை கொஞ்சம் நல்லா உயர்த்தி எடுத்துட்டு போகணும். மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு பிரம்மாண்டமா நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கணும்.
நெக்ஸ்ட் லெவலுக்கு வரணும் அப்படின்னு
இந்த சர்ச் எப்போதுமே செம்ம வைப்ரண்டா இருக்கும். Very giving good vibes. So அதனால எப்போதுமே சாந்தோம் தான் வரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, கிறிஸ்மஸ்னாலே கேக், கிறிஸ்மஸ்னாலே ஒரு பியூட்டிஃபுல் செலிப்ரேஷன்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு வரும்போது ரெசல்யூஷன் இங்க தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும். சண்டை வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போனா சண்டையே வராது, சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான்.
சோ அது கண்டினியூவா இருந்துட்டு தான் இருக்கும்ன்றீங்க.
சண்டையே வராது,
அதை பேலன்ஸ் பண்ணிட்டு போனோம். கிறிஸ்மஸ் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? Plum cake. உங்களுக்கு லைஃப்ல கிடைச்ச கிஃப்ட் ஏதாவது மறக்க முடியாதது?
ஐபோன் பிரசன்ட் பண்ணாங்க. பர்த்டேக்குன்னு இல்ல, லைக் நார்மலா ஒரு யாரும் பண்ணது இல்ல, எனக்கு ஐடியாவே இல்ல.
ஓகே. ஓகே, இது மேல உங்களுக்கு பண்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you.
இந்த நியூ இயர்க்கு ரெசல்யூஷன் எடுத்துட்டீங்களா?
ஜிம் போகணும்.
ஜிம் போகணும்.
அவருக்கு கீழ்ப்படுத்தி மட்டும்தான் சிறப்பான முடிவு. இவ்வளவு நாள் இப்படியே இருந்துட்டேன்.
சரி.
சரி, இதுக்கப்புறமா அவருக்கோசம் உண்மையா இருப்பேன். இப்போ கூட நான் வந்து நல்லவன் கிடையாது. இதுக்கப்புறம் அவருக்கோசம் நான் இருக்கணும்.
பேர் வந்து பாத்தீங்கன்னா முகமது ராஜா, பேர் பாலாஜி, எல்லாம் ஒரே ஃபேமிலி.
இந்த வருஷம் ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்கிறதுக்கு என்ன?
அது வாய்ப்பு இல்ல ராஜா.
அது வாய்ப்பே இல்ல. அது
Chennai யில நிறைய சர்ச் இருக்கு. நீங்க இந்த சர்ச் சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்ன?
அழகான பொண்ணு வச்சுங்களா, இந்த சர்ச்சி தான் வரும்னு கேள்விப்பட்டோம்.
கிறிஸ்மஸ் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வர விஷயம் என்ன? அதிகமா செலவு பண்றது கிறிஸ்மஸ்க்கு பசங்களா பொண்ணுங்களா?
பசங்க தான் ப்ரோ. உங்களோட வந்த பொண்ணு எதுவும் செலவு பண்ணுதா?
நீங்க கமிட்டடா சிங்கிளா?
இவன் ரெண்டு மூணு வச்சிருக்கா.
இல்ல கமிட்டட், சிங்கிள் தான்.
வருஷம் வருஷம் வரும், பெசன்ட் நகருக்கு போவோம். இங்க என்ன ஸ்பெஷல்னா இந்த கடைங்க, இந்த டெக்கரேஷனு.
ஓகே,
அதுதான் வருஷம் வருஷம் மாறும்.
கிறிஸ்மஸ் ரொம்ப நல்லா போயிருக்கு. நம்ம ஒரு லாஸ்ட் ஒரு 8 இயர்ஸ் ஆயிட்டு இங்க வந்துட்டே இருக்கு. இந்த வாட்டியும் இந்த டைம்ல செலிப்ரேஷன் பண்ண டீமா வந்திருக்கு. ஆக்சுவலி நம்ம கேரளா ட்ரிவாண்ட்ரம்.
ஓகே, பட் ஆனா கேரளால செலிப்ரேஷன் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. கேரளாவில
எது பெட்டர், இங்கயா கேரளாவா?
ரெண்டுமே சேம் தானே எல்லாமே. அங்கே இங்கே எல்லாமே கிறிஸ்மஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு.